சென்னை திருவொற்றியூரில் மினிஸ்டர் ஒயிட்-ன் ஐம்பத்தாறாவது பிரத்யேக ஷோரூம் திறப்பு விழா. ஆண்கள் பாரம்பரிய உடைகளுக்கான நம்பிக்கைக்குரிய பிராண்டாக திகழும் மினிஸ்டர் ஒயிட் தனது ஐம்பத்தாறாவது பிரத்யேக ஷோரூமை இன்று சென்னை திருவொற்றியூரில் திறந்து வைத்துள்ளது. இதன் மூலம் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்தின் சென்னையில் ஆறாவது ஷோரூம் மற்றும் தமிழ்நாட்டில் முப்பத்தாறாவது ஷோரூம் திறக்கப்பட்டு மாநிலம் முழுவதும் தனது வலுவான வளர்ச்சி பாதையை உறுதிப்படுத்தியுள்ளது. திருவொற்றியூர் high road tollgate gate metro rail நிலையம் அருகே அமைந்துள்ள இந்த புதிய ஷோரூம் பாரம்பரியம் மற்றும் நவீனத்தன்மை கலந்த மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்தின் புகழ்பெற்ற வேஷ்டிகள், சட்டைகள், வண்ணமயமான சட்டை வேஷ்டி காம்போ தொகுப்புகள் மற்றும் உயர்தர துணிகளை வடசென்னையின் மக்கள் நெருக்கமாக அனுபவிக்கச் செய்கிறது. இந்த ஷோரூமை ஆட்டோ க்ளோத்திங் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி எஸ் போத்ராஜ் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் இது குறித்து அதன் நிர்வாக இயக்குனர் எஸ் போத்ராஜ் கூறியதாவது.
வணக்கம். இந்த மினிஸ்டர் ஒயிட்டுங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னல் பிராண்டு. இதுக்கு வந்து ஷோரூம் வந்து இது எங்களோட ஐம்பத்தி ஆறாவது ஷோரூம் ஓப்பனிங்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் எங்களுக்கு முப்பத்தாறு ஷோரூமும், சென்னையில் மாத்திரம் ஆறு ஷோரூம் இருக்கு. இது போக கேரளாவில் ஒன்று, ஆந்திரா தெலுங்கானால பதினஞ்சு, கர்நாடகாவில் ஒரு நாலு, மொத்தம் இது வந்து ஐம்பத்தி ஆறாவது ஷோரூம், ஐம்பத்தி ஆறு ஷோரூம் இருக்கு. நெக்ஸ்ட் இயருக்குள்ள, அதாவது two thousand sixty six twenty six and twenty செவன்ல எங்களோட டார்கெட் வந்து ஹண்ட்ரட் ஸ்டோர். நெக்ஸ்ட் இயருக்குள்ள ஒரு ஹண்ட்ரட் ஸ்டோர் போடுவோம். இது இல்லாம இது மல்டி பிராண்ட் அவுட்லெட்ல, அதாவது எம்பிஓஸ் போனாங்க, ஃபேமிலி ஸ்டோர்ஸ், அதுல வந்து கிட்டத்தட்ட நாலு ஸ்டேட்லயும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்டோர்ல வந்து எங்களோட பிராண்ட் வந்து மினிஸ்டர் ஒயிட் பிராண்ட் வந்து இருக்குது. மினிஸ்டர் ஒயிட்ல மெயினா என்ன ஐட்டங்கள்னா, வெட்டிங்குக்கு உண்டான மணமகனுக்கு உண்டான பட்டு வேட்டிகள், சட்டைகள், அது இல்லாம ஜென்ரலான தோத்திகள், colour shirts, traditional shirts, kurtas and fabric. ஃபேப்ரிக்ல கூட மெயினா லினன் அண்ட் காட்டன், ரெடிமேட் ஷர்ட்ல கூட லினன்ஸ் அண்ட் காட்டன். இது வந்து எங்களோட மெயின் யூஎஸ்பி, மெயின் ஐட்டம். இந்த தீபாவளிக்கு அனைவரும் இந்த பாரம் மினிஸ்டர் ஒயிட் பாரம்பரிய உடையோடு கொண்டாடுவோம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.